வணக்கம். Murugan Vlog வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். மெக்சிகோவில் வலுக்கும் போராட்டம், ஆயிரக்கணக்கானோர் வீதியில். 18 வயது நிரம்பியவர்களுக்கு கட்டாய இராணுவ சேவை. வெனிசுலா மீது இராணுவ நடவடிக்கை தயாராகும் அமெரிக்கா. கொங்கோங்குவில் உள்ள சுரங்கத்தில் பயங்கர நிலச்சரிவு, 32 பேர் உயிரிழப்பு. இந்தோனேஷியாவில் மண் சரிவு, 11 பேர் பலி, 12 பேர் மாயம். நிறைவடைந்தது தலைப்புச் செய்திகள். தொடர்ந்தன விரிவான செய்திகள். மெக்சிகோவில் அதிகரித்து வரும் குற்றங்கள், தண்டனையின்மை மற்றும் ஊழலை எதிர்த்து நாடு முழுவதும் பல ஆயிரக்கணக்கானவர்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். ஜெனரல் இஷட் தலைமுறையைச் சேர்ந்தவர்களால் இந்த போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் 1000க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் அதில் பங்கேற்றுள்ளதாக ஊடக அறிக்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் பல்வேறு வயதுடையவர்கள் போராட்டங்களில் பங்கேற்க ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் வசிக்கும் மெக்சிகோ நகரில் உள்ள தேசிய அரண்மனையை சுற்றியுள்ள வேலிகளை உடைத்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். நிலைமையை கட்டுப்படுத்த நாட்டில் உள்ள போலீசார் கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் கலகத்தடுப்பு பிரிவினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் மேலும் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் மோதல்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 40 பேர் உட்பட 100 போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்து மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் 20 பொதுமக்களும் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 20 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சமத்துவமின்மை, ஜனநாயக பின்னடைவு மற்றும் ஊழலுக்கு எதிராக இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பல்வேறு நாடுகளில் ஜென்செட் ஆர்ப்பாட்டங்கள் நடந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நேட்டோ கூட்டணி நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்த நேரிடும் என ஜெர்மனிய இராணுவ தலைவர் காஸ்டன் ட்ரூயர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் வலிமையான இராணுவத்தை உருவாக்க ஜெர்மன் அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதற்காக கட்டாய இராணுவ சேவை திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்த உள்ளது. அதன்படி 18 வயது நிரம்பிய அனைவரும் இராணுவத்தில் சேர்வதற்கான தகுதியை மதிப்பிடுவதற்கு மருத்துவ பரிசோதனையை எடுக்க வேண்டும். இந்த இராணுவ சேவையானது ஆண்களுக்கு கட்டாயமாகவும் பெண்களுக்கு விருப்ப அடிப்படையிலும் இருக்கும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மசோதா இந்த ஆண்டு இறுதிக்குள் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என கூறப்படுகிறது. இதன் மூலம் அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையை 2,60,000 உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இடதுசாரி கட்சியினர் இந்த கட்டாய இராணுவ சேவைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
ஆபரேஷன் சதர்ன் ஸ்பியர் என்ற பெயரில் 12க்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்களையும் 15,000 துருப்புக்களையும் கரீபியன் கடற்பகுதியில் அமெரிக்க இராணுவம் குவித்துள்ளதால் வெனிசுலா மீது இராணுவ நடவடிக்கை எடுக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதையடுத்து சிறப்பு அவசர நிலைமை வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் அறிவித்த நிலம், கடல், வான்வெளியில் பாதுகாப்பை பலப்படுத்த உத்தரவிட்டுள்ளார். இதனால் அந்த பிராந்தியத்தில் பதற்றம் நிலவுகிறது. இந்த நிலையில் ட்ரம்ப் கூறும்போது, வெனிசுலா மீது இராணுவ நடவடிக்கை தொடர்பாக நான் ஒரு முடிவு எடுத்துவிட்டேன். அது என்னவென்று இப்போது என்னால் சொல்ல முடியாது. அது பற்றி விரைவில் சொல்வேன் என்றார். இதனால் வெனிசுலா மீது இராணுவ நடவடிக்கை எடுக்க அமெரிக்கா தயாராகி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்திகளில் வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு இருந்து வருகிறது. இதற்கிடையே வெனிசுலாவில் இருந்து கடல் வழியாக அமெரிக்காவுக்குள் போதைப் பொருட்களை கடத்தி வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகிறார். இதையடுத்து பசிபிக் மற்றும் கரீபியன் கடல் பகுதிகளில் சந்தேகத்துக்குரிய படகுகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வருகிறது. ட்ரம்பின் இந்த குற்றச்சாட்டை வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ திட்டவட்டமாக மறுத்து வருகிறார். இதற்கிடையில் அமெரிக்கா சமீப காலமாக கரீபியன் கடல் பகுதியில் போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை குவித்து வருகிறது. ஆப்பிரிக்க நாடான கொங்கோ நாட்டில் உள்ள கலண்டோ செம்பு சுரங்கத்தின் சுற்றுச்சுவர்கள் திடீரென இடிந்து விழுந்ததில் 32 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். சுற்றுச்சுவர் திடீரென இடிந்து போன போது பீதியடைந்த சுரங்க தொழிலாளர்கள் ஓடிய போது ஒருவர் மீது ஒருவர் விழுந்ததால் இறப்பு எண்ணிக்கை அதிகரித்ததாக கூறப்படுகிறது. 32 பேர் இறந்ததாக கூறப்பட்டாலும் உண்மையான இறப்பு எண்ணிக்கை 40ஐ தாண்டி இருக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. மின்சார வாகனங்கள் மற்றும் பிற பொருட்களுக்கான லித்தியம் அயன் பேட்டரிகளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் கோபால்ட் கனிமத்தை சுரங்கங்களிலிருந்து அதிக அளவில் காங்கோ உற்பத்தி செய்கிறது. ஆனால் இந்த கனிம உற்பத்தியில் 80% சீன நிறுவனங்கள் கட்டுப்படுத்துகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவின் மத்திய ஜாவாவில் கடும் மழை வீழ்ச்சியால் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 11 பேர் உயிரிழந்ததாக இந்தோனேசிய அனர்த்த முகாமைத்துவ நிறுவனம் தெரிவிக்கின்றது.
மீட்பு பணியாளர்கள் காணாமல் போன 12 பேரை தேடி வருகிறார்கள். கடந்த வியாழக்கிழமை சிலாகாப் நகரில் ஏற்பட்ட மண் சரிவில் சிபியூனிங் கிராமத்தில் பல வீடுகள் மண்ணுக்குள் புதைந்துள்ளன. 10 தொடக்கம் 25 அடி ஆழத்தில் மக்கள் புதைந்திருந்ததால் மீட்பு பணி சவாலாக மாறியுள்ளது. 11 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 12 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போயுள்ளது என இந்தோனேசிய அனர்த்த முகாமைத்துவ நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் அப்துல் முஹாரி ராய்டர்ஸிடம் தெரிவித்தார். தென்கிழக்கு ஆசிய நாட்டில் மழைக்காலம் செப்டம்பர் மாதம் ஆரம்பித்து ஏப்ரல் மாதம் வரை நீடிப்பதால் வெள்ளப்பெருக்கும் மற்றும் அதிகளவான மழை பெய்யும் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. ஜனவரி மாதத்தில் மத்திய ஜாவா நகரமான பெங்கலோங்கனில் பெய்த மழையால் ஏற்பட்ட மற்றொரு மண் சரிவில் சிக்கி சுமார் 25 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Murugan Vlog-இன் வெளிநாட்டு செய்திகள். இவ்வெளிநாட்டு செய்திகள் தினமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வெளிநாட்டு செய்திகளை நீங்கள் தினமும் பார்ப்பதற்காக Murugan Vlog எனும் இணையதளத்தை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி எங்களுடைய முழுமையான வீடியோக்களை காண வழிவகுக்கும் எனவும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு நேர்களும் உறவுகளும் எங்களுடைய இந்த Murugan Vlog subscribe பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணவும் என கேட்டுக்கொண்டு இந்த செய்திகளிலிருந்து விடைபெற நாங்கள் முனைந்துள்ளோம். ஆகவே வெளிநாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் எமது செய்திகளை நாளை இன்னொரு காணொலியில் கண்டு கழிக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.